Purananuru padal கலங்கனேன் அல்லனோ! பாடியவர்: பொத்தியார். திணை: பொதுவியல் துறை: கையறுநிலை. குறிப்பு: சோழன் வடக்கிருந்தான். அவன்பாற் சென்ற பொத்தியார் அவனால் தடுக்கப்பட்டு பெருஞ்சோறு பயந்து பல்யாண்டு புரந்து பெருங்களிறு இழந்த பைதற் பாகன் அது சேர்ந்து அல்கிய அழுங்கல் ஆலை வெளில்பாழ் ஆகக் கண்டு கலுழ்ந்தாங்கு கலங்கினேன் அல்லனோ யானே புலந்தார் தேர்வண் கிள்ளி போகிய பேரிசை மூதூர் மன்றங் கண்டே. தனக்குச் சோறூட்டியும் தான் அதற்குச் சோறூட்டியும் காத்துவந்த ஆண்யானையை இழந்த பாகன் அது இல்லாமல் பாழ்பட்டுக் கிடக்கும் அதன் கட்டுத்தறியைப் பார்க்கும்போது அழுவது போல நண்பன் கோப்பெருஞ்சோழன் இல்லாத மன்றத்தைப் பார்க்கும்போது கலங்குகிறேன். அழுகை அழுகையாக வருகிறது. இந்த பாடலில் அரசன் தேர்வண்கிள்ளி என போற்றப்பட்டுள்ளான். பரிசு பொருள்களை வண்டி வண்டியாகத் தருபவன் என்பது இதன் பொருள். தேர்வண்கிள்ளி என்னும் மன்னனை புகழ்ந்துரைக்கும் இப்பாடல் நண்பன் கோப்பெருஞ்சோழனை பிரிந்த துயரை யானைப் பாகனின் துயரோடு ஒப்பிடுகிறது. சோழனை இழந்த மன்றம் பாழ்பட்ட யானை கட்டுத்தறி போல காட்சியளிப்பதாக கவிஞர் வருந்துகிறார். வள்ளலான தேர்வண்கிள்ளி வண்டி நிறைய பரிசுகளைத் தந்து உதவும் வள்ளல் என்பதையும் பாடல் குறிப்பிடுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.